அண்ணன் இந்த பேசி கேக்குறேன்னா பேர் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றீங்க. உங்க பேசி கேக்கலனா உங்க பேர் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதான் வந்து இப்ப சின்னைய சொல்றீங்க. அவங்க போட்டோ இங்கே யூஸ் பண்ணிட்டாங்க நிர்வாகியலா. அவங்க போட்டோ வந்து வச்சிருக்காங்களே அது.

நடந்த எதி மாநில செயற்குழுவில் மாநில செயற்குழுவில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்தாங்க எவ்வளவு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும் ஒரு எல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக உற்சாகத்தோடு வந்தார்கள் மாநில செயற்குழு

तेरीम आय इतना दौलीला पोटिरुगिया आय इतना दौलीला पोटिरुगिया बीजेक मोटे तलवर हची आजर जरूरत करता है औरडिया औरडिया आशाएं वेर प्रदेश बोलिरका नगरर मो सर ओ गपोल तेरीम आय इतना दौलीला पोटिरुगिया आय इतना दौलीला पोटिरुगिया